வணக்கம் நான் உங்கள் வாஸ்து பாலச்சந்திரன் தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம் அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு மலர் மாலையை கனவில் கண்டால் என்ன படம் நேற்று ஒரு வாடிக்கையாளர் ஃபோன் பண்ணி ஐயா மதிய ரெண்டு மணிக்கு நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு கண்டேன் அது பலிக்குமா அப்படின்னு கேட்டது பகல் நேரங்களில் கனவு கண்டிங்கன்னா அது படிக்காது உங்கள் கனவில் மாலையை கண்டிங்கன்னா அன்றைய தினத்தில் நல்லது தான் நடக்கும் ஒரு மாலையை உங்களுக்கு ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு அப்படி கொடுக்குற மாதிரிக்கே கனவு கண்டா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும் சுப காரியங்கள் நடக்கும் சுப காரியங்களில் பங்கேற்கக்கூடிய அமைப்பு உருவாகும் நீங்கள் மற்றவர்களுக்கு மலர் மாலையை கொடுக்க நினைக்கிற மாதிரி அல்லது மற்றவர்களுக்கு நீங்கள் மலர் மாலையை கொடுக்கற மாதிரிக்க ஒரு கனவு கண்டிங்கன்னா அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படும் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அன்றைய தினத்தில் இருக்கிற சிகப்புக்களை மலர் மாலையை கண்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் வீடு கட்டலான முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தடையாக இருக்கும் அது நிறைவேறும் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டுருப்பீங்க வேலை அமையும் மலர் மாலையை உங்களுக்கு போடுற மாதிரிக்கே ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க அன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு வந்து நிறைய உண்டு நினைத்த காரியங்கள் கைகும் ஒரு மணப்பெண் மலர்மாலைய கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அது ஒரு அற்புதமான ஒரு கனவு திருமணமாகாத நீண்ட வருடங்களாக தடையாக இருப்பவர்களுக்கு திருமணம் கைப்படும் மலர் மாலை கடையில் நிறைய தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்து அப்படின்னா அன்றைய தினத்தில் உங்களுக்கு வந்து பண வரவு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் உதிர்ந்த மலர் மாலை காய்ந்து போன மலர் மாலை வாடிய மாலை இதெல்லாம் கனவுல கண்டிங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு இல்லாதனால தான் இருக்கும் ஒரு இறப்புக்காக மாலையை நீங்கள் வாங்கிட்டு போகிற மாக்கே கனவு கண்டிங்கன்னா அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நன்றி வாழ்க வளங்க